தண்ணி குளிர்ந்து கிடக்குமாக்கா? வெயில் பரவாயில்ல அடிக்குதுல்ல மல்லிகா, அதனால தண்ணி அதிகமாக குளிராது. என்ன எதுக்குக்கா நம்ம பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கோம்? உள்ள இறங்கி குளிச்சிட வேண்டியதானே. துணியை துவைச்சி போட்டது, இந்த துணியெல்லாம் ஈரமாக இருக்குது. அங்கே ரூமுக்கிட்ட போய் இந்த துணியை கலத்தி காய போட்டு குளிக்கிறதுக்கு வேற ஒரு துணியை உடுத்துட்டு வாரேன். நீ வரைய சீலா, அங்கே போய் வேற துணியை மாற்றிட்டு வந்துடுவோம். நீ வேணா போய் வேற துணியை மாற்றிட்டு வாக்கா, நான் இந்த துணியை உடுத்தே குளிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வேற துணியை மாற்ற போகிறேன். நீ மாற்று துணியை தான் கொண்டு வரல மல்லிகா? அடிக்கிற காற்றுக்கு குளிச்சுட்டு கொஞ்ச தூரம் போனாலே காஞ்சிரும்னு எங்கள் அம்மா சொன்னாவ. அதனால தாக்கா மாற்றதுக்கு துணி கொண்டு வரல. சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள இறங்கி குளிங்க, நான் போய் துணியை மாற்றிட்டு வந்துடுறேன். என்ன சீலா, தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு பயமா? பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்க. எனக்கா தண்ணி கண்டு பயமா? நீ போய் துணியை மாற்றிட்டு வர்றதுக்குள்ள தண்ணிக்குள்ளே நான் ஒரு ரவுண்ட் அடிச்சிருவேன். சரி சரி, ரவுண்ட் அடி, நான் போயிட்டு வரேன். வாரியலக்கா, தண்ணிக்குள்ளே இறங்குவோம். கொஞ்சம் பொறுத்துக்க மல்லிகா, நான் அந்த மரத்து நிழல்ல போய் செருப்பை கலத்தி போட்டு வரேன். ஆ சரிக்கா. ஒரு அரை மணி நேரமாக தண்ணிக்குள்ளே கிடந்து நல்லா குளிக்கணும். அது ரெண்டு பேரும் வரப்போறட்டும், நம்ம பையன் தண்ணிக்குள்ளே இறங்குவோம். என்ன மல்லிகா, தண்ணி பார்த்தோன்னே குளிக்கணும்னு ஆசையாக இருக்கு? ஆமாக்கா, நம்ம ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே இறங்குவோமா? என்ன என்ன பார்த்துட்டு உள்ளே இறங்கிடுவோம். தண்ணிக்குள்ளே பார்த்து காலை வை மல்லிகா, சில இடங்கள்ல பள்ளமும் கிடக்கும். ஆ சரிக்கா, பார்த்தே காலை வைக்கேன். இந்த இடத்துல அதிக பள்ளம் இல்லை. நீ எங்க வா மல்லிகா? ஆ வரேன்க்கா. நான் வர்றதுக்குள்ள ஒரு ரவுண்டு வந்துடுவேன்னு சொன்னா இப்போ ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்க. நீ முதல்ல உள்ளவா, உனக்கு எனக்கு நீச்சல் போட்டி இப்பமா? நீ நீச்சல் அடிக்கிறதுல சாம்பியன்னு நான் ஒத்துக்கிடுதேன்.
<laughs> என்னக்கா?
அதுக்காக போட்டி போட்டோன்னு வச்சுக்க, பொழுது போகிறது கூட தெரியாம தண்ணிக்குள்ளே நின்றுட்டு இருப்போம். ஆமாம், நான் பேச முதல்ல நீ உடையில எதுக்கு சிரிச்ச? உனக்கு தான் இங்கிலீஷ் பேச வராதுல்ல, நீ எதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்க? என்னடி சொல்ற, இதுல என்ன சிரமம் இருக்கு? சும்மாயே பெரிய வச்சிருக்கவ சித்திரம கை பழக்கம் செந்தமிழ நான் பழக்கன்னு. அதுக்கு நீ தமிழை பேசணுக்கா, எதுக்கு இங்கிலீஷ் எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்க? அந்த இங்கிலீஷை நீயே பேசு, நான் தமிழை பேசிட்டு நீச்சலே அடிக்கேன். தண்ணி எப்படி இருக்கு சீலா? தண்ணியை பற்றி கேட்க தண்ணி தண்ணி மாதிரி தான் இருக்கு. அதை பற்றி ஒன்றும் நான் கேட்கல. தண்ணி குளிர்ந்து கிடக்கா இல்லை சூட்டு கிடக்கான்னு தான் கேட்டேன். ரொம்ப குளிர்ந்தும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சுட்டும் இல்லைக்கா. நீ நிற்க இடத்துல பள்ளம் தான் இருக்கா? பள்ளம் ஒன்றும் இல்லைக்கா, நீ பார்த்து இறங்கு. பிடிக்கணுமாக்கா? பார்த்து போசிலா, உள்ள பாசி இருந்தா வலிக்கு விட்றோம். பார்த்து தாங்க போகிறேன். இங்கே வாங்கக்கா.
நீ இங்க குளிக்க வரதா அவ்வளோ ரெண்டு திட்டையும் சொன்னியா? நீ தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னல? ஆமாம், நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோன்னே நீ சொல்லாமல் இருந்துருவா பாரு. இங்கே குளிக்க வரதா சொன்னேன்க்கா, ஆனால் அவளை ரெண்டுத்தையும் வர சொல்லலை. ஆமாம், நீ வர சொல்லலைன்னொடனே அவளை ரெண்டு பேரும் வராமல் இருந்துவிடுவாளோ பாரு. அவ்வளோ ரெண்டு பேரும் வர்றதும் வராததும் அவ்வளோ இஷ்டம். அதுலலாம் நான் தலையிட முடியுமாக்கா? சொல்லதை சொல்லிட்டு பேசாத பாரு. இப்போ சொல்லதில் என்னக்கா வந்துச்சு? நீ சொன்னதால இப்போ ரெண்டு பேரும் வந்தாச்சு. ஏய் உமா, சின்ன பொண்ணு, நாங்கள் எங்கே இருக்கோம்? ரெண்டு பேரும் வாங்க. இப்படியே நின்று கூட்டா எங்க தெரியும்? கையை தூக்கி கூட வேண்டியதானே? ஆமாக்கா, அதுவும் சரிதான். ஏன்க்கா இப்படி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒத்தையில விட்டுட்டு வந்திய? யார் இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒத்தையில விட்டு வந்தது? ஊருக்குள்ள தானே விட்டுட்டு வந்திருக்கோம். ஒத்தையிலையும் ஒத்தையிலையும் வர்றது ரெண்டு பேரும் ஒத்தையிலன்னு பேசுகிறத பாறான். தமிழில் கூட ஒழுங்கா பேச தெரியல. நீ இந்த பக்கம் வாக்கா, அவளை ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே இறங்கட்டும். அவ்வளோ ரெண்டுத்தையும் சொல்லக்கூடாது, ஒன்னிய சொல்லணும். அவ்வளோ கூட சேர்ந்து எக்கடங்கிட்டு போ. எனக்கு என்ன வந்துச்சு? என்ன இதுக்கு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கே? உள்ளே இறங்குங்க. அக்கா யாசனவல்லக்கா, அதான் அப்படியே நின்றுட்டோம். உள்ளே இறங்க சின்ன பொண்ணு, எதுக்கு அப்படியே நின்றுட்டு இருக்க? இவ பேசுகள, அவ பதில் ஏதாவது சொல்லுகாள பாரு. வாயில கொழுக்கட்டையை வச்ச மாதிரி நின்றுட்டே இருப்பா. அவ இன்னைக்கு மௌன விரதம் காது என்ன போய் தான் அவ அமைதியா நின்றுட்டு இருக்கா. சும்மா இதான் தெரியாம பேசாதுங்கக்கா. நீ இங்க இவ்வளோ கூட குளி, நான் கொஞ்சம் அங்கே தள்ளி போய் குளிக்கேன். ஏ சின்ன பொண்ணு, நீ தவளை நீச்சல் அடிப்பாளா? கொஞ்சம் அடிச்சு கம்மியா. உன்னையே நீச்சல் தானே அடிக்க சொன்னேன், அதுக்கு எதுக்கு என் மேலே கோவப்படுக? இப்போ இங்கே என்ன நடக்குது? என்ன பாருங்கக்கா, இவ தேவையில்லாம என் மேலே கோவப்படுகா. என்ன பாருமா, அவ மூஞ்ச பார்க்க கோவப்படுறது மாதிரி தெரியல. நீ சும்மா சும்மா அவ மேலே பழிய போடாத. ஒழுங்கு மரியாதையா சண்டை எதுவும் போடாம குளிங்க. என்னக்கா இது திடீரப்புல மழையெல்லாம் பெய்யுது? சரி சரி, குளிச்சது போதும், எல்லாரும் கிளம்புங்க. இப்போ தானக்கா வந்தோம், அதுக்குள்ள உங்க அக்கா எங்களெல்லாம் கிளம்ப சொல்லுக்காத. அக்கா சொன்னா அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும்மா, நம்ம கிளம்புவோம். இப்படியே பார்த்துட்டு இருக்காம வெளியே கரையேறி வாங்க. வெளியே வரலன்னு வச்சிடுங்க, கொஞ்ச நேரத்துல தண்ணி அதிகமாக வரும், தண்ணி அப்படியே இழுத்துட்டு போயிடும். நீ வர போறிய மல்லிகா, இல்லைன்னா என்ன கொஞ்ச நேரம் குளிக்க போறிய? நான் வரேன்க்கா. நீ அவ மூஞ்சிய பார்த்துக்கிட்டே நிற்காம வெளியில வா. நீ போக்கா, நான் வரேன். அவிய வரப்போ வரட்டும் மல்லிகா, நம்ம ரூமுக்கு போவோம். என்ன ரூமா, இப்பவுமே தண்ணி கொஞ்சம் அதிகமாக வந்த மாதிரி இருக்குது, கிளம்பு போவோம்.
ஒரே ஒரு முங்கா மட்டும் போட்டு வரேன்க்கா. போ போ, கொஞ்சம் உள்ள தள்ளி முங்காம் போடு. ஆனால் அதே சமயம் ஒரே அடியாக முங்கி போயிடாத. என்னையும் விட்டுட்டு போயிடாதுங்கக்கா. போகல உமா, வெளியில தான் நிற்பேன். நீ ஒரு முங்கு முங்கிட்டு வா. சரிக்கா. நீ எதுக்கு பார்த்துக்கிட்டே நிற்க சின்ன பொண்ணு? நீ என்ன முங்கன்னா முங்கிட்டு வா. ஒரு 3 முங்கு தான் முங்கணும், அதுக்கு அதிகமாகலாம் முங்கக்கூடாது. ஆ சரிக்கா. 1. ஏ உமா, அக்கா ஏசத்துக்குள்ள வெளியில வந்துருங்க. என்ன ரெண்டே ரெண்டு முங்குக்கா. சரி சரி முங்குங்க. 2. சுருக்கா மூணாவது முங்கு முங்குங்க. ஆ சரிக்கா. மழை பெய்துட்டு இருக்கு, இப்போ போய் தண்ணிக்குள்ளே முங்கிட்டு கிடக்கழுவேன். 3 முங்கு முங்கிட்டியெல்லாம் போதும்ல, வெளியில வாங்க. ஆ சரிக்கா, வெளியில வாரோம். கொஞ்சம் தள்ளி போயேன் சின்ன பொண்ணு. சரி, ரொம்ப நேரம் இப்படியே தண்ணிக்குள்ளே நிற்காதுங்க, வெளியில வாங்க. சரி, நம்மளும் அக்கா பின்னாடியே போவோம் சின்ன பொண்ணு. மேகம் கருக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு. அங்கே என்ன உமா ட்ரெயினை விட்டுட்டு இருக்க, இங்க வா. ஆ சரிக்கா வாரேன். ஒரு பாட்டை கூட நிம்மதியாக படிக்க விட மாட்டேக்காவ. மழை பெய்யும் முச்சில் உங்களுக்கு என்ன பாட்டு படிக்க பிடிக்குங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டே, எனக்கு தெரியும். நான் போயிட்டாரேன். மேகம் கருக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு, மின்னல் சிரிக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு. ட்ரெயின் விட்டது போதுமா, கொஞ்சம் இங்கே வந்து சேரு.